இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
நீட் அல்லாத படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலக்கெடுவை புதுச்சேரி சென்டாக் நிர்வாகம் நீட்டித்துள்ளது. புதுச்சேரியில் நீட் அல்லாத தொழில் படிப்புகளில் ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு இடங்கள், கலை அறிவியல் கல்லூரிகளில் நான்காயிரத்து முன்னூற்று இருபது, நுண்கலை படிப்புகளில் எழுபத்து ஐந்து, புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், காமராஜர் அரசு பொறியியல் கல்லூரி, மகளிர் அரசு பொறியியல் கல்லூரிகளில் உள்ள பிடெக் லேட்டர் என்ட்ரி படிப்புகளில் முன்னூற்று முப்பத்து நான்கு இடங்கள் என மொத்தம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று இடங்கள் உள்ளன. இந்த படிப்புகளுக்கு W W W dot CENTAC Puducherry dot I N என்ற சென்டாக் இணையதளத்தில் கடந்த எட்டாம் தேதி ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றது. விண்ணப்பிக்க இருபத்தி இரண்டாம் தேதி வரை காலக்கெடு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் மாணவர்கள் பெற்றோர்களின் கோரிக்கையை ஏற்று தற்போது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆன்லைனில் விண்ணப்பம் சமர்ப்பிக்கலாம் என சென்டாக் அறிவித்துள்ளது. பிடெக், பிஆர்க், பிஎஸ்சி விவசாயம், தோட்டக்கலை, கால்நடை மருத்துவம் படிப்புகளுக்கும் B S C nursing, physiotherapy, B S C paramedical படிப்புகள், பிஃபார்ம் ஐந்து வருட சட்டப்படிப்பான பிஏ எல்எல்பி, புதுச்சேரி பிராந்திய கல்லூரிகளில் உள்ள பாராமெடிக்கல் படிப்புகளில் டிப்ளமோ, புதுச்சேரியில் உள்ள ஆறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சொசைட்டி கல்லூரிகளில் உள்ள படிப்புகளுக்கும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளி பிரிவு மாணவர்கள் நீட் மதிப்பெண் அல்லாத டிகிரி, டிப்ளமோ படிப்புகளில் சேர ஐநூறு ரூபாயும், கலை அறிவியல் வணிக படிப்பில் சேருவதற்கு நூற்று ஐம்பது ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர பிரிவு மாணவர்கள் நீட் அல்லாத டிகிரி, டிப்ளமோ தொழிற்படிப்பில் சேருவதற்கு ஆயிரம் ரூபாயும், கலை அறிவியல் படிப்பில் சேருவதற்கு முன்னூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும், பிற மாநில மாணவர்கள் நீட் அல்லாத டிகிரி, டிப்ளமோ படிப்பில் விண்ணப்பிக்க ஆயிரத்து ஐநூறு ரூபாயும், கலை அறிவியல் வணிக படிப்பில் விண்ணப்பிப்பதற்கு ஐநூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.